ஹலோ மக்களே, இந்த முறை பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து கனி அண்டு கமருதீன் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா சாந்திரா வந்து திவ்யாவுக்கு ஓட் பண்ணியிருக்காங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முறை worst performer Sandra and Vinod அவங்கள சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் வினோத்தை சூஸ், சாந்திரா ஓகே அவங்க வந்து அழுதுட்டு அந்த மாதிரி தனியாக இருந்தாங்க, வினோத்தை ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனாக. இத்தனைக்கு வினோத் தான் இந்த முறை தலையும் கூட. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னுடைய சேனலுக்கு தான் ஃபஸ்ட் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த முறை தலை போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மர் பார்த்திங்கன்னா கனி அண்டு கமருதீன். அப்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த போட்டியில் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா கனியை விட கமருதீன் வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி அவர் தான் இந்த முறை தலை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. ஓகே, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.